அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்கண பத்ததியில் நிழல் கிரகங்கள் ராகு கேதுக்கள் எப்படி கணக்கில் கொள்ளப்படுகிறது அல்லது எப்படி வந்து மக்களுக்கு பயன்படுது அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. நிறைய ஆய்வுகள் வந்து நாங்கள் பார்க்கும்போது இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, ராகு, கேது, அதில் வந்து இந்த ஏழு கிரகங்கள் ப்ளஸ் ரெண்டு கிரகங்கள், இந்த ராகு கேதுகளுக்கு மட்டும் வந்து நம்ம வந்து ஆதிபத்திய பலன்கள் கிடையாது எப்பயுமே. அப்போ ஆதிபத்தியம் பலன் இல்லை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்துங்க. இப்போ உங்கள் ஒரு நீங்கள் என்ன லக்கணம் வேணாலும் இருக்கட்டும், உதாரணமாக ரிஷபத்திலேயோ அல்லது வந்து Kanni லேயோ இல்லை மகரத்திலேயோ ராகு பகவான் இருக்குன்னா உங்களுக்கு வழி வம்சமாக எப்படி இடம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது, மனை சம்மந்தப்பட்டது, சொத்து சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்டது, அல்ல ஜாதகரோட நோய் திடீர் திடீர்னு வரக்கூடிய நோய்கள் எதிர்பாராத நடக்குமா நடக்கும். அதை விட்டு தயவு செய்து இந்த காலகட்டங்களில் இந்த நிகழ்வுகள் மிக முக்கியமான காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகுவோட நட்சத்திரம் போகும்போது திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு போகலாம், அல்லது சுவாதி நட்சத்திரம் போகலாம், அல்லது சதய நட்சத்திரம் போகக்கூடிய காலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் கனவுகள் சம்மந்தப்பட்டது, எதிர்பாராத நிகழ்வுகள், கற்பனைகள், எதிர்பாராத வரவுகள், திடீர்னு பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகமாக பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளும் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டு உங்கள் ஜாதகத்தில் ரிஷபத்தில் ராகுவோ அல்லது Kanni யில் ராகுவோ அல்லது மகரத்தில் ராகுவோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மிக மிக கவனமாக எடுத்துக்கணும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்களேன். ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் இப்படி தான் நம்ம கணக்கெடுத்தோம். கேது என்ன பண்ணலாம் அப்படின்னா, உதாரணத்திற்கு வந்து Kadagam த்தில் எப்பயுமே வந்து இந்த நீர் ராசின்னு சொல்லக்கூடிய இடத்துல Kadagam த்தில் கேதுவோ அல்லது Vrichigam த்தில் கேதுவோ அல்லது Meenaத்தில் கேதுவோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வழிவம்சமாக வரக்கூடிய நோய்கள் அல்லது தொற்று நோய்கள் அல்லது வழிவம்சமாக வரக்கூடிய எண்ணங்களோட பிரதிபலிப்புகள், இது வந்து உள்முகமாக செயல்படக்கூடியது. ஒரு மனிதனுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய பயமாக இருக்கலாம், குரூர எண்ணங்களாக இருக்கலாம், கோபங்களாக இருக்கலாம், வெறுப்புகளாக இருக்கலாம், பொறாமையாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம். இப்படி எண்ணங்களை வந்து அதிகமாக வந்து இந்த நேரத்தில் இருக்கும். சார் இப்படியே வந்து எல்லா லக்கணத்துக்கும் எல்லா காலகட்டமும் இது பயன்படுமா, எல்லா காலகட்டத்துக்கும் இது வந்து நமக்கு இருக்குமா அப்படின்னா, குறிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் ஒரு நாலு வருஷம் அஞ்சு மாதம் பத்து நாள் போகலாம், இல்லை உங்களுக்கு யாரோ ஒருத்தருக்கு வந்து மக நட்சத்திரம் போகலாம், யாருக்கோ ஒருத்தருக்கு மூல நட்சத்திரம் போகலாம். இந்த நட்சத்திரங்கள் போகும்போது மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதுமே தவிர மற்றபடி வந்து Meenaத்தில் கேது இருக்குது சார் எனக்கு அப்படின்னா வந்து பயம் எப்பயுமே இருக்குது. பயம் இருக்கும்னா அதிகமான பயம் இந்த காலகட்டங்கள் குறிப்பிட்ட உங்களுக்கு ALP லக்கணத்தில் இல்லை உங்களுக்கு கேதசை நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அந்த பாதிப்பு இருக்குமா இருக்கும். அதை விட்டு நீங்கள் தயவு செய்து வந்து உங்களுடைய ஜாதகத்தில் கே ராகு கேது எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த ராகு கேதுக்கள் ராகுகள் அப்படிங்கிறது வெளிப்புறமாகவும் கேதுகள் உள்புறமாகவும் ஒரு மனிதனை ஆட்டி படைக்குமா ஆட்டி படைக்கும். ஒருத்தருக்கு பணம் வர்றதோ இல்லை வெளியில் வந்து ஏற்படக்கூடிய காயங்கள் எல்லாமே ராகுவோட நட்சத்திரங்கள் போகும்போதும் கேதுவோட நட்சத்திரம் போகும்போது எல்லாமே உள்ளுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு கட்டிகளை ஏற்படுத்தும், கட்டிகளை ஏற்படுத்தும். கவனமாக இருங்க. கண்டிப்பாக வந்து ராகு கேதுக்கள் மற்ற இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்லதானா நல்லது. சார் எனக்கு Mesham த்தில் இருக்குது, எனக்கு வந்து Mithunam த்தில் இருக்குது, உங்களுக்கெல்லாம் ராகு வந்து நீங்கள் பயப்படவே வேண்டாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், நல்லபடியாக வாழ்க்கையை வாழுங்க.
இப்போ எப்படி இருந்துச்சுன்னா ராகு கேதுக்கள் வந்து ரிஷபத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பூமியை வந்து யாருக்காச்சும் ஒரு தானமாகவோ, ஒரு அன்னதானம் கொடுக்குறதோ, இல்லை தர்ப்பணங்கள் செய்கிறதோ, இல்லை வந்து திதிகள் கொடுப்பாங்கல்ல, பிண்டம் வச்சு அவங்களுக்கு முன்னோர்கள், தாத்தா பாட்டன் பாட்டி, அதுக்கு முன்னோர்கள் வந்து முப்பாட்டன் பாட்டி இவங்களுக்கு கொடுத்தாலே போதுமானது. கண்டிப்பாக இதை மட்டும் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். ரொம்ப சந்தோஷம். நன்றி.